எனதருமை விருச்சிகம் ராசி விருச்சிகம் லக்னம் ஆண் பெண் இருபாலர்களும் மற்றும் அனைவரும் நம்முடைய சேனலுக்கு அற்புதமான முறையில் பேராதரவு கொடுத்து கொண்டிருப்பதற்கு கோடான கோடி நன்றிகள் வணக்கங்கள். அதிக அளவில் சிரமப்பட்டு கொண்டிருக்கும் விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்காகவே இந்த budhanpeyarchi பலன்கள் பதிவு. இந்த பதிவில் மிகவும் சிரமப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய உங்களுக்கு நல்லதொரு முன்னேற்றம் ஏற்படுகிறதா என்பதை சுருக்கமாக தெரிந்து கொள்வோம் வாருங்கள். விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களை பொறுத்தமட்டில் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் உச்சம் பெற்று ராசிக்கு மூன்றாமிடமான தைரிய முயற்சி வீரிய வெற்றி சகாயஸ்தானத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். இது ஒருவிதமான அதிக அளவிலான சிரமங்களை குறைக்கக்கூடிய மிகச்சிறந்த அமைப்பாக கருதப்படுகிறது. ராசியின் அதிபதி பொதுவாகவே 3, 6, 11 போன்ற இடங்களில் பயணிக்கும்போது அபரிவிதமான வளர்ச்சிகளை அள்ளிக் கொடுப்பார். இவற்றில் ஒரு இடமான ராசிக்கு மூன்றாம் இடத்தில் செவ்வாய் உச்சம் பெற்றிருப்பது மிகுந்த வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக கருதப்படுகிறது. என்பது மட்டுமல்லாமல் உங்களுடைய ராசியின் அதிபதியான செவ்வாயுடன் இணைந்து சஞ்சரித்துக் கொண்டிருந்த புதனும் சூரியனும் மாறி நான்காமிடமாகிய சுகம்ஸ்தானத்தில் சனியுடன் இணைந்து சஞ்சரிக்கிறார்கள். இப்படிப்பட்ட இந்த காலகட்டத்தில் சுக்கிர பகவான் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய ராசியின் அதிபதியான செவ்வாயுடன் ராசிக்கும் மூன்றாமிடத்தில் இணைந்து பயணித்துக் கொண்டிருக்கிறார். 2024 பிப்ரவரி 13ஆம் தேதிக்கு பிறகு மூன்று கிரகநிலைகளில் இப்படி ஏற்பட்ட மாறுதல் என்பது கண்டிப்பாக மிகுந்த சிரமத்திலிருக்கக்கூடிய விருச்சகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு அவற்றிலிருந்து வெளிவருவதற்கான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. ஏனெனில் ராசிக்கு 8ஆம் இடம் மற்றும் 11ஆம் இடத்தின் அதிபதிகளாக இருக்கக்கூடிய புதன் தற்போது ராசிக்கு 4ஆம் இடமான சுகம்ஸ்தானத்தில் பயணித்துக் கொண்டிருப்பது நல்ல வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக கருதப்படுகிறது. அதிலும் குறிப்பாக பொதுவாக முதன்மை கிரகமாக இருக்கக்கூடிய சூரியனும் சனியும் பகை கிரகங்களாக பார்க்கப்பட்டாலும் இந்த இரண்டு கிரகநிலைகளும் நான்காமிடமாகிய சுகம்ஸ்தானத்தில் இணைவது அவ்வளவு நன்மை தரக்கூடிய அமைப்பாக பார்க்க முடியாது என்றாலும் கூட இந்த காலகட்டத்தில் சூரியனின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய புதன் அவருடன் இணைந்து சஞ்சரிக்கிறார். சூரியன் அதிநட்பு கிரகமாக புதனுக்கு பார்க்கப்படுகிறது. அப்படிப்பட்டவருடன் இணைவது சூரிய புதனாதிபத்தியோகம் நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு மிகச்சிறந்த அமைப்பாக கருதப்படுகிறது. ராசிக்கு நான்காமிடமான சுகம்ஸ்தானம் வலுப்பெறுவதால் பல தடைகள் விலகும். என்பது மட்டுமில்லாமல் சனியின் பார்வையிலும் புதன் நட்புகிரகமாக இருக்கிறார். அப்படிப்பட்டவருடன் இணைவதால் இந்த budhanpeyarchi காலகட்டத்தில் உத்தியோகம் ரீதியாக மிகப்பெரிய மாறுதல்களை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. சூரியன் சனி இரண்டும் பகை கிரகங்களாக இருந்தாலும் இந்த இரண்டு கிரகநிலைகளின் பார்வையிலும் புதன் நட்புகிரகமாக இருக்கிறார். எனவேதான் நட்பை கொண்டாடக்கூடிய புதனுடன் இணைவதால் கண்டிப்பாக நல்ல பலன்கள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உருவாகிறது. என்பது மட்டுமில்லாமல் இந்த மூன்று கிரகநிலைகளும் இணைந்து சப்தம பார்வையால் ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தை பார்க்கின்றனர். இது வரவேற்கத்தக்க ஒரு மிகச்சிறந்த அமைப்பாக கருதப்படுகிறது. ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானம் வலுப்பெறக்கூடிய இந்த காலகட்டத்தில் பல்வேறு வகையான புதிய லாபங்கள் நிறைந்த விஷயங்கள் மிகச்சிறப்பாக நடைபெறுவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் நிறைந்து கிடைக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதி செய்கின்றனர்.
அது மட்டுமில்லாமல் பல்வேறு வகையில் தடைகளையும் தாமதங்களையும் சந்தித்து வந்த சூழ்நிலைகள் அனைத்தும் விலகுவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் உருவாகிறது. ஏனெனில் வித்தியாகாரகராக இருக்கக்கூடிய புதன் மிகவலுவாக இந்த இரண்டு கிரகநிலைகளால் ஏற்படக்கூடிய சிரமங்களை விலக்கிவிடுகிறார். மிகுந்த சிரமப்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டத்தில் பல்வேறு வகைகளில் சிரமங்கள் குறையக்கூடிய வகையில் நல்லபல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைந்த ஒரு காலகட்டமாக கருதப்படுகிறது. பொதுவாகவே சூரியன் முதன்மை கிரகமாகவும் கிரகங்களின் பிறப்பிடமாகவும் இருக்கிறார். அவருக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய புதன் ஒளி பொருந்திய கிரகமாகவும் புத்தி மற்றும் அறிவுக்கு அதிபதியாகவும் செயல்படுகிறார். இப்படிப்பட்ட புதன் மிகவலுவாக சஞ்சரிக்கின்றபோது கடினமான சவால்கள் நிறைந்த பணிகளை கூட சாதகமாக மாற்றிக்கொள்வதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் நிறைந்து கிடைக்கிறது. ஆனால் புதன் சாதகமற்றிருந்தால் புத்தி கெட்டுவிடும் என்பார்கள். புதன் கெட்டுப்போனால் பல்வேறு வகையான சிரமங்களை சந்திப்பதற்கான சூழ்நிலைகள் ஏற்படும். உதாரணமாக மிக எளிதாக முடிக்க வேண்டிய வேலைகளை கூட சிக்கல்களாக மாற்றிக்கொள்வதற்கான வாய்ப்பு புதன் சாதகமாக இல்லாதபோது ஏற்படுவதற்கான வாய்ப்பு கண்டிப்பாக உருவாகும். மேலும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு மிகச்சிறந்த மாறுதல்களை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் உருவாகிறது. என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய வாழ்வில் முன்னேற்றம் பெற வேண்டுமென்றால் கண்டிப்பாக கடின உழைப்பை மட்டும் நம்பி இருந்தால் அது சாத்தியமற்ற ஒன்றாகத்தான் கருதப்படுகிறது. அவற்றுடன் சேர்ந்து தெளிந்த அறிவாற்றலும் ஞானமும் மிகச்சரியான முறையில் பயன்படுத்தினால் கண்டிப்பாக நல்ல முன்னேற்றங்கள் கிடைக்கும். மூளையை பயன்படுத்தும்போது மட்டும்தான் மிகப்பெரிய அளவில் வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது என்பதை புத்திகாரகன் வித்தியாகாரகனான புதன் உறுதி செய்கிறார். நீங்கள் கடின உழைப்பை மட்டும் செயல்படுத்தினால் உங்களுடைய இலக்கை அடைவதற்கு நீண்ட நேரமானது தேவைப்படும். ஆனால் ஸ்மார்ட் ஆக சிந்தித்து செயல்படும்போது மிக குறுகிய காலகட்டத்திலேயே உங்களுடைய வளர்ச்சிகளை மேம்படுத்திக் கொள்வதற்கான வாய்ப்புகளை கண்டிப்பாக புதன் உருவாக்கி கொடுக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் தற்போது இருக்கக்கூடிய புதிய தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி சில வினாடிகளில் கூட எந்த பணிகளையும் முடிக்கக்கூடிய அளவிற்கு ஆற்றல் நிறைந்த ஒரு காலகட்டமாக கருதப்படுகிறது. எனவே தான் திறமையை அதிகரித்து உங்களுடைய இலக்கை நோக்கி பயணிக்கும்போது மிகப்பெரிய அளவில் வெற்றிகள் கிடைக்கும் என்பதை புதன் உறுதி செய்கிறார். அப்படிப்பட்ட வலுவான அமைப்பில்தான் இப்போது புதன் சஞ்சரிக்கிறார். இது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக கருதப்படுகிறது. இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டத்தில் விருச்சகம் ராசிக்காரர்களாகிய உங்களின் குடும்ப சூழ்நிலையை பொறுத்தமட்டில் ராசிக்கு சுகம்ஸ்தானத்தில் புதன் மட்டுமில்லாமல் சூரியனும் சனியும் இணைந்து பயணித்துக் கொண்டிருப்பதால் இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் தங்குதடை இன்றி நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் உருவாகிறது. சில நேரங்களில் அலைச்சல்கள் அதிகரித்தாலும் எதிர்பார்க்கக்கூடிய காரிய வெற்றிகள் கண்டிப்பாக இருக்கிறது. புதிதாக நிலம், வீடு, வண்டி வாகனங்கள், வீட்டுக்கு தேவையான பொருள்கள், ஆடை ஆபரணங்கள், தங்கம் போன்ற அசையும் அசையா சொத்துக்களை வாங்குவதற்கான யோகங்களும் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய செவ்வாய் பகவானின் அமைப்பு காரணமாக உண்டு.
உத்தியோகம் ரீதியாக சனிபகவான் அர்த்தாஷ்டம சனியாக ராசிக்கு 4ஆம் இடத்திலிருந்தாலும் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். 4ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனியுடன் புதன் இணைந்து இருப்பதால் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய சிறு முயற்சியிலேயே நல்ல வேலைவாய்ப்புகள் கிடைக்கும். புதிதாக வருமானத்தை உயர்த்திக் கொள்ளக்கூடிய வகையில் நல்லபல சந்தர்ப்பங்கள் நிறைந்து கிடைக்கும். ஊதிய உயர்வுகள், பதவி உயர்வுகள் உள்ளிட்ட பல சலுகைகள் இந்த காலகட்டத்தில் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகள் விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உண்டு. தொழில்துறை வியாபாரத்துறையில் புதிய அதிரடியான ஒப்பந்தங்களை மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள் கிடைக்கிறது. கலைத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கிரன் இந்த காலகட்டத்தில் ராசியின் அதிபதியான செவ்வாயுடன் இணைந்து சஞ்சரிக்கிறார். எனவே கலைத்துறை ரீதியான பணிகளில் புதிய வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கும். அரசியல் சார்ந்த பணிகளில் மிக முக்கியமான காலகட்டமாக கருதப்படுகிறது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய தேர்தல் கூட்டணி மற்றும் பொறுப்புகள் போன்ற அனைத்துமே நீங்கள் எதிர்பார்த்தபடி சிறப்பாக அமையும். மாணவ மாணவி கண்மணிகளின் கல்வியில் நல்ல முன்னேற்றங்கள் நிறைந்து கிடைக்கிறது. விவசாயத்துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் விவசாயம் சார்ந்த பணிகள் மன நிறைவை கொடுக்கும். விளைச்சல்களும் மகசூல்களும் வருமானங்களும் அதிகரிக்கும். பெண்களை பொறுத்தமட்டில் பெண்களின் நலனுக்கு பொறுப்பேற்கும் குருபகவானும் சுக்கிரனும் ஓரளவிற்கு சாதகமாக இருப்பதன் காரணமாக பெண்களின் எதிர்பார்ப்புகள் பரிபூரணமாக பூர்த்தியாகும். பெண்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கும் சுப நிகழ்வுகள் கண்டிப்பாக உறுதி செய்யப்படும். மேலும் இந்த budhanpeyarchi காலகட்டத்தில் கேது பகவான் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்திலிருப்பது மிகவும் அற்புதமான அமைப்பாகும். உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் ராகு பகவான் அமர்கின்ற பொழுது உங்களுடைய ராசிக்கு 4வது இடமான கும்பராசியில் வேறு ஒரு கிரகம் அமர்ந்திருந்தால் 4இல் அமர்ந்திருக்கும் கிரகம் வேதகனாக செயல்பட்டு 5இல் அமர்ந்திருக்கக்கூடிய ராகுவினுடைய அசுப பலன்களை தடை செய்து சுப பலன்களை அதிகப்படுத்தும். அவ்வாறு பார்க்கின்றபோது உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்தில் சனி பகவான் அமர்ந்திருக்கின்றார். எனவே உங்களுக்கு ராகு பகவானால் அதீத சாதக பலன்கள் இந்த budhanpeyarchi காலகட்டத்தில் கிடைக்கிறது. கோச்சார ரீதியாக பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் பிரச்சனைகள் விலகி பூர்வீக சொத்து உங்களை வந்து சேரும். குழந்தைகளால் மன நிம்மதி, சந்தோஷம், மகிழ்ச்சி, குதூகுலம் கிடைக்கிறது. 5ஆம் இடமென்பது திடீர் அதிர்ஷ்டஸ்தானம் என்பதால் எதிர்பாராத நேரத்தில் எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் ஏற்படுகிறது. எதுவும் மிக எளிதாக விரைவாக கிடைக்கும். தந்தை மற்றும் தந்தை வழிவந்த உறவுகளால் ஆதாயங்கள் கிடைக்கும். ராசிக்கு 11வது இடமான லாபஸ்தானத்தில் கேது அமர்ந்திருப்பதால் செய்யக்கூடிய எந்த ஒரு செயலிலும் பெருமளவிலான ஆற்றல் திறனை பெறுவீர்கள். காரிய வெற்றிகள் நிறைந்து பெறுவீர்கள். 6க்கு 6ஆம் இடம் உங்களுக்கு 11ஆம் இடம் ஆகையால் எதிரிகளின் துரோகிகளின் தாக்கம் குறையும். மேலும் மாந்திரீகம் தாந்திரீகம் போன்றவற்றினால் இதுவரையில் இருந்து வந்த பாதிப்புகள் விலகும். உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் இறை நம்பிக்கை அதிகரிக்கும். ஆன்மீகத்தில் ஈர்ப்பும் ஈடுபாடும் அதிகமாகும். ஆன்மீக பயணங்களை மேற்கொள்வீர்கள்.
ஆன்மீகத்தினால் உங்களுக்கு நட்பலன்கள் உண்டாகும். உங்களுடைய குலதெய்வம் மற்றும் இஷ்ட தெய்வங்களால் உங்களுக்கு நட்பலன்கள் நிறைந்து கிடைக்கும். நீங்கள் செய்யக்கூடிய எந்த ஒரு முயற்சியிலும் தெய்வீக அருளிருக்கும். இறையருளால் காரிய அனுகூலங்கள் ஆரோக்கியமாகிருக்கும். எனவே கேது பகவானால் உங்களுக்கு மிகச்சிறப்பான யோகங்கள் கிடைக்கும். ஆக இந்த budhanpeyarchi காலகட்டம் விருச்சிகம் லக்னம் மற்றும் விருச்சிகராசிக்காரர்களுக்கு யோக காலகட்டமாகும். மிகுந்த சிரமத்தில் சிக்கி தவிக்கக்கூடிய விருச்சிகம் ராசிகாரர்களாகிய உங்களுக்கு கண்டிப்பாக அந்த சிரமங்களிலிருந்து வெளிவருவதற்கான நல்லபல சந்தர்ப்பங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான அருமையான காலகட்டமாக இந்த budhanpeyarchi காலகட்டம் அமைகிறது. மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்வதற்கு கண்டிப்பாக விருச்சகம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் வாரத்தில் புதன்கிழமை விரதமிருந்து அருகாமையில் இருக்கக்கூடிய நவக்கிரக ஆலயத்திற்கு சென்று 2 நல்லெண்ணெய் தீப விளக்கு போட்டு வழிபாடு செய்யுங்கள். நிறைந்த நன்மைகளும் முன்னேற்றங்களும் உங்களுடைய வாழ்வில் கண்டிப்பாக இனிதாக கிடைக்குமென்பதில் சந்தேகமில்லை.